Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. இன்றைக்கி நம்ம 1 kg chicken biryani சீரக சம்பா அரிசியில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுட்டு பார்க்கலாம். இந்த பிரியாணி வந்து நம்ம திண்டுக்கல் ஸ்டைலில் செய்ய போகிறோம். இப்போது இந்த பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நாங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிறோம். வாங்க என்னென்ன எடுத்து வச்சுருக்குன்ட்டு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறோம். ஒரு கைப்பிடி நிறைய புதினா, ஒரு அரை கை கொத்தமல்லி, ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு லெமன், 3 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா மெலிசாக வெட்டி வச்சுருக்கிறோம். ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் நாங்கள் தனியாக அரைச்சி வச்சுருக்கிறோம். ஒரு 100 மில்லி தயிர், ஒரு 5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 கிலோ சீரக சம்பா அரிசி அளவுக்காக இந்த டம்ளரில் அளந்து வச்சுருக்கிறோம். 1 கிலோ சிக்கன் நல்லா சுத்தம் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கிறோம் பிரியாணிக்காக. இப்போ வாசனை பொருட்கள் ஸ்பைசஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 8 கிராம்பு, 4 ஏலக்காய், 2 ஜாதிபத்திரி, ஒரு ஸ்டார் பூ, 2 பட்டை, ஒரு 3 இலை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம 1 கிலோ செய்யக்கூடிய ஒரு பிரியாணி பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதும் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் நெய் அதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 200 மில்லி அளவுக்கு குக்கிங் ஆயில் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த ஸ்பைசஸ்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் பொறுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற புதினாவை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். புதினாவை ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வந்து அதை நல்லா வதக்கி விடலாம். இப்போ நம்ம 2 நிமிஷம் புதினாவை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாம். புதினா கருக விட்டுறக்கூடாது. கொஞ்சம் நல்லா fry ஆன பிறகு நம்ம கூடவே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வர வரைக்கும் நல்லா வந்து அதை வதக்கணும். வெங்காயத்தையும் தீய விட்டுறக்கூடாது. பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக வந்திருக்கு. கூடவே இந்த புதினாவும் நல்லா வந்து fry ஆகிருக்கு. புதினா வந்து டார்க் க்ரீனாக இருக்குது. அது வந்து கருக விடக்கூடாது. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ண பிறகு நம்ம கொஞ்சம் கல் உப்பு அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் வந்து மூடி போட்டு வைப்போம். தக்காளிலாம் வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகும். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் மூடி போட்டு வைப்போம். ஸ்டவ் வந்து மீடியமில் தான் இருக்கணும், ஹையில் வச்சிடக்கூடாது.
இப்போ தக்காளியை நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சோம். இப்போ பாருங்கள், தக்காளிலாம் கொஞ்சம் நல்லா வெந்து கொஞ்சம் நல்லா உடையுது. இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்கலாம். அப்படியே ஓப்பன்லேயே வச்சு லோ ஃப்ளேம்லேயே வந்து இதை நல்லா வதக்கி விடலாம். இப்போ இந்த தக்காளி வெங்காயத்தை எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் ஒதுக்கிட்டோம்னா அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் நடுவில் வரும். அந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம வந்து இப்போ சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் ரெட் சில்லி, ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணிக்கிறோம். இதை வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து கலர் நல்லா வரும். பாருங்கள், எவ்வளோ ரெட்டிஷாக நல்லா தக்காளி அந்த சில்லி பவுடர் எல்லாமே சேர்ந்து எவ்வளோ ஒரு ரெட்டிஷாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 5 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறோம். அதையும் அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அந்த ரா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வந்து எண்ணெயிலே வந்து வதக்கி விடலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிட்ட பிறகு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதுவும் வதங்கி அந்த பச்சை வாடெல்லாம் போகிற வரைக்கும், அந்த ஈரத்தன்மையெல்லாம் போகிற வரைக்கும், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம் எண்ணெயில். இந்த சின்ன வெங்காயத்தை அரைக்கும் போது ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, திரி திரியாக அரைக்கணும். அடுத்து நாங்கள் பிரியாணிக்காக அரைச்சி வச்சிருக்கிற பிரியாணி மசாலா இதில் ஆட் பண்ணிக்கிறோம். 1 டீஸ்பூன். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கணும். ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வைக்கலாம். ரொம்ப நேரம் மூடி போட்டு விட்டுறக்கூடாது, அடிப்பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த 100 மில்லி தயிரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 5 பச்சை மிளகாவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்கலாம். பாருங்கள், இது வரைக்கும் அடி பிடிக்கல. தயிர் சேர்த்து இருக்கிறதுனால இனிமேல் அடியும் பிடிக்காது. இருந்தாலும் நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியமில் தான் வச்சுக்கணும், கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இப்போ இந்த மசாலாவில் கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு அடுத்து நம்ம கறி போட போகிறோம். அந்த கறியில் வந்து உப்புலாம் கொஞ்சம் நல்லா ஏறத்துக்காக நம்ம கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம அடுத்து வந்து நம்ம கறியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிரேவிலேயே வந்து நம்ம கறியை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு வேக வைக்க போகிறோம்.
இப்போ சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவில் நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மசாலா எல்லாமே அந்த சிக்கன் பீஸில் எல்லாமே நல்லா படுற வரைக்கும் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இதை வந்து ஒரு 2-3 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ சிக்கன் வந்து தண்ணி விடும், அதனால் அடிப்பிடிக்க சான்ஸ் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு இருக்குது. நம்ம மறுபடியும் வந்து ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்கலாம். பாருங்கள், இப்போவே சிக்கன் கொஞ்சம் வெந்து இருக்குது. நம்ம இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மொத்தம் வந்து 8.75 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அதாவது ஒரு டம்ளர் சீரக சம்பா அரிசிக்கு வந்து 1.75 டம்ளர் கணக்கில் நம்ம மொத்தம் வந்து 8.75 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். 1 கிலோ அரிசி 5 டம்ளர் வந்துச்சு, அதனால் 8.75 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஆட் பண்ண தண்ணியில் இந்த சிக்கன்லாம் நல்லா வெந்து நல்லா ஒரு நல்ல கிரேவியாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதி வச்சுருக்கிற தண்ணியும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது 7.75 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே நம்ம ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டோம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம அரிசி ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற அரிசியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை இது மாதிரி சென்டரில் கொட்டிட்டு இந்த அரிசியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. அரிசி போட்ட உடனே இந்த கொதிலாம் வந்து அடங்கிடும். அதனால் ஹைலியே இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே ஒரு லெமனை வந்து புழிஞ்சு வச்சுருக்கிறோம். அந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ புளிப்பு உப்பு எல்லாத்தையும் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஃபைனலாக உப்பு கம்மியாக இருந்தால் நம்ம உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டோமோ அப்படின்ற ஃபீல் வந்து நமக்கு இருக்கணும். அப்போ வந்து நமக்கு ஃபைனலாக வந்து அது கரெக்டாக வந்துடும். இப்போ எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ இதை கொதி வர ஆரம்பித்த உடனே மறுபடியும் வந்து மீடியமில் வச்சிடணும். இப்போ பாருங்கள், கொதி வந்துடுச்சு. கொதி வந்தோடனே ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ரொம்ப போட்டு கிளறக்கூடாது. ஒரு 2 முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை வந்து இப்போ மீடியமில் வச்சிடலாம். மீடியமில் வச்சுட்டு இந்த தண்ணிலாம் வந்து சிக்கிற வரைக்கும், அதாவது தண்ணி வந்து நிற்கக்கூடாது மேலே, அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம மறுபடியும் வந்து கொஞ்சம் நேரம் மூடி போட்டு அப்படியே மீடியம்லேயே வச்சிடலாம். இப்போது 2-3 முறை நம்ம கிளறி விட்டுருக்குறோம். இப்போது மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் போதும். 5 நிமிஷம் பொறுத்து திறந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா வந்து வடிஞ்சிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நிற்கலை. இப்போ வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்தோம்னா அந்த தண்ணி இல்லாமல் ஒரு அந்த பதத்தில் வந்துடும். இப்போ தான் வந்து நம்ம டம் போட போகிறோம். இப்போது இந்த ரைஸ் எல்லாம் வந்து நம்ம கரண்டியால் இப்படி சமன்படுத்திட்டு நம்ம டம் போட்டுடலாம். இப்போ பாத்திரத்தை மூடிட்டு அடியில் வந்து ஒரு தோசைக்கல் வைக்க போகிறோம். இந்த தோசைகள் வச்சு அந்த தோசைகள் நல்லா சூடாகிறதுக்காக கொஞ்ச நேரம் வந்து நம்ம ஹையில் வைக்கணும். மேலே வந்து ஒரு வெயிட்டை வச்சிடலாம். இந்த தட்டு வந்து கரெக்டாக இருக்கிறதுனால ஒரு சின்ன வெயிட் வச்சா போதும்.
இப்போது தோசைகள் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நம்ம சிம்மில் வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு 10 நிமிஷம், ஆஃபில் வச்சு ஒரு 10 நிமிஷம், மொத்தம் 20 நிமிஷம் பிரியாணி டம்மில் இருக்குது.
இப்போ ஆஃப் பண்ணி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு DINDIGUL STYLE 1 kilo சீரக சம்பா பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த சீரக சம்பா பிரியாணி வந்து மற்ற பிரியாணியை போல் உதிரி உதிரியாக இல்லைன்னா கூட நல்லா வந்து ஒரு குழையாமல் வந்திருக்கு பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து இந்த சீரக சம்பா ரைஸில் பிரியாணி செய்யும்போது குழஞ்சிரும். ஆனால் தண்ணியெலாம் வந்து நம்ம கரெக்டான அளவு வைக்கணும். அந்த டைமிங்லாம் வந்து நம்ம டம் போடுற அந்த டைமிங்லாம் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ வந்து நமக்கு இது மாதிரி நல்ல உதிரி உதிரியாக சீரக சம்பா ரைஸ் பிரியாணி வரும். நீங்களும் இதே மெத்தடில் இதே அளவில் உங்கள் வீட்டில் பிரியாணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் நல்லா பெர்ஃபெக்டாக வரும். காரம் இன்னும் அதிகமாக வேணுன்றவங்க வந்து அந்த ரெட் சில்லி பவுடர் மட்டும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட இன்னும் ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. இந்த பிரியாணி ரெசிபி வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நம்புகிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.